ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கீர்த்தி பிளாக்ல இருந்து வரேன். நான் உங்கள் பிரிஸ்டியன். இன்றைக்கு நாங்கள் சோ பார்க்க போகிறோம்னா மீன், சூட மீன் குழம்பு செய்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்தவித எண்ணெயும் பயன்படுத்தாமல் அவியல் எண்ணெய் கறியை அதுக்கு போட்டு பால் போட்டு அது வெங்காயம், மிளகாய், உப்பு தூள், புளி தூள் எல்லாம் போட்டு தேங்காய் பால் கூட போடணும். போட்டு எல்லாம் கூட்டி அடுப்பில் வைக்கு அப்புறம் எடுத்தா சும்மா அப்படி இருக்கும். தேங்காய் பால் மீனுக்குள்ள போட்டு மீன் வாசனையெல்லாம் பறந்து போய் அடுப்பு கொதித்து அடுப்புல இருந்து உதக்கும். மீன் பொரியலும் முட்டை பொரியலும் சாப்பிட போகிறேன். எனக்கு வெங்காயம் மிளகாயம் பிடிக்காது. எனக்கு தனி முட்டை சாப்பிட்டா தான் சத்து. பார்க்குறதுக்கே வடிவாக இருக்குது. முட்டை பொரியல், முட்டை பொரியல் விதத்தை பார்க்க சாப்பிடணும் போல இருக்கு. பொரிக்கிற மீனுக்கு உப்பும் மஞ்சளும் போட்டு தான் பொரிக்குது. அப்பதான் மீன் வெட்டுக்கு மணம் மணக்காது, ருசியாக இருக்கும். சூடு மீனை பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்கு. ஆனால் என்னால் சாப்பிட முடியாது, ஏன்னா உரைப்பு. சின்ன பிள்ளை என்றால குழம்பு சாப்பிட மாட்டேன். இது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். இது ரொம்ப ருசியாக இருக்கு, டேஸ்டியாக இருக்கு. பெரிய மீன் சாப்பிட்றதால ருசி இல்லை, அது நீங்கள் தேடி தேடி பழகிடுங்க. சின்ன மீன் சாப்பிட்றதால ருசியாக இருக்குது.
சாப்பிடுங்க இப்போ.
குழம்பு இல்லாமல் ருசியாக இருக்கு.
ருசியா இருக்கா?
இந்த இது பிடிக்க வைக்காத மீன் தான் உடம்புக்கு நல்லது.
ம், சரி.
இது நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வைக்காத மீன். எங்களுக்கு யாரோ தெரிஞ்சாக்கெல்லாம் தராங்க. நாங்கள் அதை பிடிச்சி சாப்பிட்றோம். நீங்களும் சாப்பிட்றீங்கண்டா உங்களோட உடம்புக்கு உங்களுக்கும் நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும்.
உங்களோட வேலை சுகத்துக்கு இது நீங்கள் வாங்கி உடனே ஃப்ரிட்ஜுக்கு வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல வராது, வருத்தம் தான் பெறும். உடனே பிடிச்சி உடனே சாப்பிடுங்க. உங்களோட அம்மா அப்பாவுக்கு அவைகளுக்கும் கொடுத்துங்க, கொடுத்து பாருங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
சொல்லு திருப்பி இருக்கு. நம்ம மீன் ருசியாக இருக்கு.
இது ருசியாக இருக்குது. இது நீங்கள் உங்களோட குழந்தைக்கு, இது உங்களோட குழந்தைக்கு அம்மா அப்பாவுக்கு கொடுத்தீங்கன்னா இந்த சூடமீன் ருசியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் நல்ல வீடியோவை ஒவ்வொரு நாளும் இருந்து தருவேன். நீங்கள் கீர்த்தி பொக்கில் இருந்து நீங்கள் கீர்த்தி பொக்கில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நான் உங்களுக்காக நல்ல வீடியோ தரேன். பாய்.